உலகெங்கும் வாழும் BE POSITIVE TAMIL YouTube உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஓர் ஞாயிறு சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இவ்வுலகிலே சிரிக்கவும் சிந்திக்கவும் தெரிந்த ஒரே ஒரு படைப்பு, ஒரே ஒரு உயிரினம் மனிதனாகும். இந்த மனிதன் பல்வேறு குண இயல்புகளோடு இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவர்கள் ஒவ்வொருவரிடமும் பல்வேறு தனித்துவமான குணாம்சங்கள் அமைந்து காணப்படும். எந்த ஒரு மனிதனைப் போலவும் இன்னொரு மனிதன் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொருவரிடமும் ஏதோ ஒரு தனித்துவமான பண்பு அமைந்து காணப்படும். ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் அங்குள்ளவர்கள் கூட ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு இயல்பு காணப்படும். இதனால் தான் 5 விரலும் 5 மாதிரி என்று கூறுவார்கள். ஆனாலும் இந்த மனிதர்கள் எல்லோரிடமும் ஒரு சில பொதுவான பண்புகள் அமைந்திருக்கும். அந்த வகையிலே கோபப்படுதல் என்பது எல்லோரிடமும் காணப்படுகின்ற ஒரு பண்பாகும். பொதுவாகவே கோபம் என்பது ஒரு எதிர்மறையான உணர்வாகும். கோபம் ஏற்படுகின்ற போது எம் உடலிலே பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்பட்டு அது எம்மையே அழித்து விடுகின்றது. கோபம் ஏற்படுகின்ற போது நாம் என்ன செய்கின்றோம் என்பது எமக்கே தெரிவதில்லை. அப்போது நாம் என்ன வார்த்தைகளை பேசுகின்றோம், எம் உடலினால் என்ன செயல்களை செய்கின்றோம் என்பது அனைத்தையும் நாம் மறந்து விடுகின்றோம். வெளிநாட்டிலே கோபத்தை வெளிப்படுத்துவதற்காகவே கட்டணம் செலுத்தி அங்கே சென்று கோபத்தை வெளிப்படுத்துவதற்கென்று ஓரிடம் அமைந்துள்ளது. அங்கே கண்ணாடியினால் செய்யப்பட்ட பல்வேறு விதமான பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும். ஏதோ ஒரு காரணத்தால் கோபப்பட்டவர் அங்கே சென்று கட்டணத்தை செலுத்திவிட்டு அங்குள்ள கண்ணாடி தளபாடங்களை அடித்து உடைத்து நொறுக்குவர். தனக்கு யார் மீது கோபமோ அவரை நினைத்து கொண்டு அவ்வாறு செய்வதாக அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் குறிப்பிடுகின்றார். பொதுவாக ஒரு குளத்திலே நீரை தேக்கி வைத்திருத்தல், திறந்து விடுதல் என்ற இரண்டு செயற்பாடுகள் நடைபெறும். இதிலே மிகவும் கடினமான செயற்பாடு எது? குளத்திலே நீண்ட காலத்துக்கு நீரை தேக்கி வைத்திருப்பதா அல்லது அதனை திறந்து விடுவதா கடினமான செயல்? அதை தேக்கி வைத்திருப்பதே கடினமான செயல். அதே போல கோபத்தையும் வெளிப்படுத்துவது இலகுவானது, ஆனால் அதனை கட்டுப்படுத்தி வைத்திருப்பது மிகவும் கடினமானது. கோபத்தை கட்டுப்படுத்துவதால் கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு நோய்கள் ஏற்படும். எனவே கோபத்தை வெளிப்படுத்தியும் ஆக வேண்டும். கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக சிலர் அங்குமிங்குமாக உலாவித் திரிகின்றனர். வேறு சிலர் தம் மனதினுள்ளே 1 2 3 என்று 100 வரை எண்ணிக்கொள்கிறார்கள். வேறு சிலர் தண்ணீரை அருந்துகிறார்கள். இவ்வாறு கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு பல்வேறு முறைகள் காணப்படுகின்றன.
ஆனால் இந்த கோபத்திலே நல்ல கோபமும் உண்டு. பெற்றோர்கள் தம் பிள்ளைகளை வழிப்படுத்துவதற்காக கோபப்படுதலும், ஆசிரியர்கள் தம் மாணவர்களை வழிப்படுத்துவதற்காக கோபப்படுதலும் ஆரோக்கியமான கோபமாகும். அது ஓர் எல்லைக்குள் அமைந்திருத்தல் வேண்டும். அந்த எல்லையை மீறிவிடுகின்ற போது மிகவும் ஆபத்தானதாக வந்து அமைந்துவிடும். இந்த கோபத்தை பற்றி ஒரு குட்டி கதையை பார்ப்போம். ஒரு ஊரின் எல்லையிலே ஒரு ஞானி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அந்த ஊரில் உள்ளவர்கள் யாருக்காவது கோபம் ஏற்பட்டால் அவரிடம் செல்கின்ற போது அவர் எவ்வாறு கோபத்தை இல்லாமல் செய்வது, கட்டுப்படுத்துவது என்பதை மிக இலகுவாக சொல்லிக் கொடுப்பார். அந்த வகையிலே அந்த ஊரிலே கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத ஒருவன் அந்த ஞானியிடம் சென்றான். ஞானியே, என்னால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது உள்ளது. எதற்கு எடுத்தாலும் எனக்கு கோபம் வருகின்றது. கோபத்தை கட்டுப்படுத்தி இருப்போம் என்று முற்படுகின்ற போது என்னை சுற்றியிருக்கின்றவர்கள் என்னை கோபப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். நான் என்ன செய்ய வேண்டும்? உங்களிடம் வந்து அறிவுரை பெற்றவர்கள் அனைவரும் கோபப்படாமல் இருப்பதாக எங்கள் ஊரிலே சொல்லிக் கொள்கின்றார்கள். அதுதான் உங்களிடம் வந்தேன் என்று கூறினான். அப்போது அந்த ஞானி சிரித்துவிட்டு ஒரு கதையை கூறினார். அது அவருடைய சொந்த கதை. நானும் என் இளமை காலத்தில் உன்னை விட மிகுந்த கோபக்காரனாக இருந்தேன். எதற்கு எடுத்தாலும் கோபப்பட்டு கொண்டே இருப்பேன். இதனை கட்டுப்படுத்துவதற்காக திடீரென்று எனக்கு ஒரு உபாயம் பிறந்தது. ஒரு நாள் நான் ஒரு படகை எடுத்துக்கொண்டு குளத்தின் நடுவிலே சென்று அங்கிருந்து தியானம் செய்து கொண்டிருந்தேன். என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கான தியானமாக அது இருந்தது. அவ்வாறு நான் கண்களை மூடி, நான் இப்போது சாந்தமாக இருக்கின்றேன், நான் இப்போது அமைதியாக இருக்கின்றேன், என்னை சுற்றி கருணைமயமாக உள்ளது, நான் அருள் வடிவமாக இருக்கின்றேன் என்று தியானம் செய்து கொண்டிருந்தேன். திடீரென்று என் படகின் மீது வேறொருவன் தன் படகை மோதிவிட்டான். மறுகணம் என்னுடைய தியானம் கலைந்து மீண்டும் நான் மிருகமாகி கோபமடைந்து விட்டேன். என் மீது மோதியவனை கோபம் கொண்டு ஏசுவதற்காக திரும்பி பார்த்தேன். அப்போது ஒரு வெற்று படகு காணப்பட்டது. எங்கோ கரையில் கட்டியிருந்த ஒரு படகு காற்றிலே அதனுடைய கயிறு அறுந்து அது நீரிலே அசைந்து அசைந்து வந்து நான் தியானம் செய்த படகோடு மோதிவிட்டது. அங்கே என்னை இடித்தவனை ஏசுவோம் என்று அந்த படகை திரும்பி பார்க்கும்போது அந்த படகினுள் யாருமே இருக்கவில்லை. உடனே எனக்கு சிரிப்பு வந்தது. அங்கே யாராவது ஒருவர் இருந்திருந்தால் அன்று நிலைமை வேறு. ஆனால் அந்த வெறும் படகிலே அங்கு என் கோபத்தை வெளிப்படுத்த எதுவுமே இருக்கவில்லை. அதனால் நான் என்னை சாந்தப்படுத்தி கொண்டு மீண்டும் தியானம் செய்ய தொடங்கினேன்.
அதன் பின்னர் நான் வாழ்கின்ற போது என்னை யாராவது எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் கோபப்படுத்தினாலும் என்னை கோபப்படுத்துகின்றவர்களை நான் ஒரு வெற்று படகாக நினைப்பேன். அன்று என் மீது மோதிய படகு வெற்று படகாக இருந்ததில் என்னால் எவ்வாறு கோபத்தை கட்டுப்படுத்த முடிந்ததோ அவ்வாறு என் வாழ்விலே எப்போதெல்லாம் கோபம் ஏற்படுகின்றதோ அந்த நேரத்தில் அந்த நிகழ்வினை நினைத்து கொள்வேன். அதனால் என்னுள்ளே சிரித்துவிட்டு நான் அமைதியாகிக் கொள்வேன் என்று அந்த ஞானி கூறினார். இப்போது நீங்கள் உங்கள் வாழ்விலே கோபப்படுகின்ற போது என்ன செய்கின்றீர்கள்? கோபத்தை அடக்குவதும் நோயை உருவாக்கும் என்று வைத்தியர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் நாங்கள் வாழ்கின்ற நாட்டிலே கோபத்தை வெளிப்படுத்த கண்ணாடியாலான தளபாடங்களை அடித்து நொறுக்குவதற்கோ வசதி வாய்ப்புகள் இல்லை. எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதை விட அதை அமைதியான முறையில் வெளிப்படுத்துவதே சிறந்தது. அந்த வகையிலே கோபம் ஏற்படுகின்ற போது எனக்கு இப்போது கோபம் ஏற்பட்டிருக்கின்றது. நான் என்னுடைய கோபத்தை இயற்கையை ரசிப்பதன் மூலம், என் கண்களை மேலே உயர்த்தி வானத்தை ரசிப்பதன் மூலம், அங்குள்ள பறவைகளை பார்ப்பதன் மூலம், உதட்டிலே மெதுவான புன்னகையை பூப்பதன் மூலம் இந்த கோபத்தை வெளிப்படுத்த முடியும். நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துபவரா அல்லது கண்மூடித்தனமாக கோபத்தை வெளிப்படுத்துபவரா என்பதை உங்கள் கருத்துக்களாக பதிவிடுங்கள்.
உங்களை கோபப்படுத்துபவரை வெற்று படகாக நினைத்து உங்களுக்குள்ளே சிரித்து கொள்ளுங்கள். இதுவே கோபத்தை கட்டுப்படுத்த இலகுவான வழி.
மீண்டும் ஒரு ஞாயிறு சிந்தனையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.